தொடர்கிறது லக்ஷ்மியின் கம்பராமாயணம். அன்பு ரசிகர்களே, லக்ஷ்மியின் கம்பராமாயணம் என்பது கம்பராமாயணத்தை மூலமாக கொண்டு எளிய மொழியில் லக்ஷ்மியாகிய நான் இரண்டு பாகங்களாக எழுதி சென்னை கிரி புத்தக நிறுவனம் மூலம் வெளியிட்ட நூல். லக்ஷ்மியின் கம்பராமாயணம் முதல் பாகம் மற்றும் இரண்டாம் பாகம் இரண்டு நூல்களும் கிரி நிறுவன அனைத்து கிளைகளிலும் கிடைக்கும். 17/5/2025 நாளில் சென்னை மயிலாப்பூர் கிரி நிறுவன வளாகத்தில் நூல் அறிமுக விழா நடைபெற்றது. அதில் ராமாயணத்தில் பலரும் அறிந்திடாத பல செய்திகளை உள்ளடக்கிய நூலாசிரியராகிய எனது உரையை கேட்டு மகிழுங்கள். இதோ தொடர்கிறது பகுதி 48 நூலாசிரியர் உரை.
கம்பராமாயணம். நான் இந்த 12ஆம் நூற்றாண்டு கம்பராமாயணத்தை மூலமாக கொண்டு 21ஆம் நூற்றாண்டு மக்களுக்காக அதை கொண்டு சேர்ப்பதற்காக எழுதிய நூல்தான் இந்த லக்ஷ்மியின் கம்பராமாயணம். இதில் நான் வார்த்தையை மட்டும்தான் எளிமைப்படுத்தி இருக்கிறேன். அதே நேரம் நான் முன்பே கூறியது போல் தமிழின் தரத்தை தாழ்த்தாமல் எழுதியிருக்கிறேன். எதுகை மோனை மிளிரும்படி எழுதியிருக்கிறேன். சில வார்த்தைகள் கம்பருடைய வார்த்தைகளையே சில சில நேரங்கள் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். அப்பொழுதுதான் கம்பராமாயணத்தையே படித்த சுவை எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதற்காக கம்பர் இப்போ அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்றால் அந்த வார்த்தையை தான் அங்கே போட வேண்டும். நான் அதற்காக நான் வார்த்தைகளை மாற்றவில்லை. இப்படி எழுதிய நூல்தான் இந்த லக்ஷ்மியின் கம்பராமாயணம். கம்பர் இப்போ ராமாயணம் வந்து கதை வந்து நம்மளுக்கு நல்வழிப்படுத்த என்று கூறினேன். ராமருடைய கதாபாத்திரத்தையே நாம் எடுத்துக்கொள்வோமே. அவர் முதலில் பித்ரு வாக்கிய பரிபாலனம் செய்கிறார், அப்பா சொல்படி நடக்கிறார். அப்புறம் தன்னுடைய அம்மாவை தவிர சிற்றன்னையிடமும் ஒரு மதிப்பும் மரியாதையும் வைத்து இருக்கிறார். சகோதரர்களிடம் பாசமாக இருக்கிறார். இந்த பல மனங்கள் புரிந்து கொள்ளலாம் என்றிருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு தாரம் என்ற நிலையில் இருந்தவர் ராமர். அவர் வந்து இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று கூறி அவளுக்கு வாக்கு கொடுத்தபடி வாழ்நாள் முழுவதும் ஒரு தாரத்துடன் இருந்தவர். மிருகங்களிடம் அன்புடன் இருந்தவர், பட்சிகளிடம் அன்புடன் இருந்தவர், அரவணைக்கும் பண்புடன் இருந்தவர். போர் முறைகளை நெறிப்படுத்தி போருக்கான அந்த புரோட்டோகால் எப்படியோ அதைப்படி நடத்தியவர். நிராயுதபாணியான ராவணனை இன்று போய் போருக்கு நாளை வா என்று கூறும் அந்த ஒரு தகுதி படைத்தவர் ராமர். இப்படியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல் அனுமனை அவன் அவ்வளவு படித்த அறிவாளன் என்பதை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொண்டு சொல்லின் செல்வன் இவன் என்று புரிந்து கொண்டு அவனோடு பழகி அணைத்து இப்படி பழகியவர் ராமர். சரி, நான் இப்படி சொல்லிக்கொண்டே வரும்பொழுதே எனக்கு ஒரு சுவையான செய்தி ஞாபகம் வருகிறது. அந்த காலத்தில் பல தாரங்களை மணமுடிக்கலாம் என்று இருந்தது என்று கூறினேன் அல்லவா? இதில் இந்த இடத்தில் தான் எனக்கு இந்த செய்தியை சொல்லலாம் என்று தோன்றுகிறது. தசரதனுக்கு 64,000 மனைவிகள். மனைவிகள் மட்டும் 64,000 அல்ல, அவனுடைய வாழ்நாளும் 64,000 ஆண்டுகள். அவனுடைய அமைச்சர்களும் 64,000 பேர், சேனைகளும் 64,000 பேர். அதோடு ஜனகரின் அரண்மனையில் சிவதனுசுவை சுமக்க முடியாமல் எடுத்து வந்த நபர்களின் எண்ணிக்கையும் 64,000 பேர். இதையெல்லாம் நான் கம்பராமாயணத்தை படித்த பின்தான் தெரிந்து கொண்டேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இதோடு இன்னும் பல சுவையான நிகழ்ச்சிகள் இருக்கின்றன கம்பராமாயணத்தில். நமக்கெல்லாம் தெரியும், சூர்பனகையின் மூக்கையும் காதையும் இலக்குவன் அறுத்தது நமக்கு தெரியும். இதுதானே ராமாயணத்தினுடைய கதையே, இப்படித்தானே ஆரம்பிக்கிறது. இதே போன்ற இன்னும் இரண்டு காட்சிகள் கம்பராமாயணத்தில் இருக்கின்றன. இது எனக்கு முன்பு தெரியாது, உங்கள் எவருக்கும் தெரிந்திருக்காது என்று நான் நம்புகிறேன். கம்பராமாயணம் படித்ததால் எனக்கு இது தெரியும். அயோமுகி படலம் என்று ஒரு படலம். இது எப்பொழுது வருகிறது என்றால், சீதையை பர்ணசாலையோடு ராவணன் தூக்கி கொண்டு சென்று விடுகிறான். இவர்கள் ராமரும் இலக்குவரும் ஓடி வந்து தேடி பார்க்கிறார்கள், காணோம். புரிந்து விடுகிறது, தென் திசைக்கு எவனோ பர்ணசாலையுடன் பெயர்த்து எடுத்துள்ளான் என்பது தெரிகிறது. அதற்குள் இருள் கவிந்து விடுகிறது. ராமருக்கு தாகம் எடுக்கிறது. இலக்குவன் தண்ணீர் எடுப்பதற்காக ஒரு சுனைக்கு போகிறான். அந்த இடத்தில் சூர்பனகையை போன்றே இன்னொரு ஒரு அரக்கி அயோமுகி என்பவள் இலக்குவனிடம், எப்படி சூர்பனகை ராமனிடம் கேட்டாளோ அதே போல உன்மேல் நான் மையல் கொண்டுள்ளேன், உன்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறாள். அவளது மூக்கையும் காதையும் இலக்குவன் அறுத்து விடுகிறான். அதே போல இது ஒரு காட்சி. அடுத்த நிகழ்ச்சி, சுக்ரீவன் யுத்த காண்டம் நடக்கிறது. சுக்ரீவனை கும்பகர்ணன் தூக்கி கொண்டு போய்விடுகிறான், இலங்கை வரை சென்று விடுகிறான். ராமர் உடனே சுக்ரீவனை காப்பதற்காக இலங்கை வாயில் வரை சென்று கும்பகர்ணன் மேல் அம்பு விடுகிறார். அந்த அம்பு கும்பகர்ணன் மேல் பட்டு அவன் குருதி பெருகியதால் மயக்கம் அடைகிறான். இந்த சுக்ரீவன் இத்தனை நேரம் மயக்கமுடன் இருந்தவன் இந்த குருதி தெளித்ததால் மயக்கம் தெளிகிறான். தெளிந்த சுக்ரீவன் என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த கும்பகர்ணனின் வாய், காது, மூக்கு அனைத்தையும் கவ்வி கொண்டு வந்து விடுகிறான். கும்பகர்ணனுக்கு காது, வாய், மூக்கு இல்லாமல் தான் அவன் இறுதியில் இறக்கிறான். இது ஒரு புதிய செய்தியாக இருந்தது எனக்கு. அதே போல இன்னொரு செய்தியையும் நான் கூற வேண்டும். சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போனது எல்லோருக்கும் தெரியும்.
அதற்கு முன்பே ஆரண்ய காண்டத்தில் விராதன் என்று ஒரு அரக்கன், அவன் சீதையை உண்பதற்காக சாப்பிடப் போகிறேன் என்று கூறி தூக்கி கொண்டு போகிறான். இதுவும் ஒரு புதிய செய்தியாக இருந்தது. அதே போல ராவணனுக்கு 10 தலைகள் இருப்பது நமக்கு தெரியும். அது ஒன்றுதான் எனக்கு தெரியும் கம்பராமாயணம் படிப்பது வரை. ராவணனின் ஸ்டெப் பிரதர், அதாவது சூர்பனகைக்கும் கரனுக்கும் சகோதரனான திரிசிரா என்பவன், அவனுக்கு 3 தலைகள் இருக்கின்றன. இலங்கையை காவல் காக்கும் லங்கினிக்கு 8 கைகளும் 4 தலைகளும் இருக்கின்றன. பல அரக்கிகளுக்கு நெற்றியில் 2 கண்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் புது செய்தியாக எனக்கு இருந்தது. அதே போல அனுமன் முதலில் கும்பகர்ணனுடனும் ராவணனுடனும் சற்று நேரம் போர் புரிகிறான். ஆனால் இறுதி வரை அனுமனும் ராவணனுமான போரோ அனுமனும் கும்பகர்ணனுமான போரோ இறுதி வரை இல்லை. அனுமன் ராமனை தோளில் சுமந்து கொண்டு, இலக்குவனை தோளில் சுமந்து கொண்டு செல்கிறானே தவிர இறுதி வரை இல்லை.
இத்துடன் பகுதி 48 நிறைவடைகிறது. கிரி நிறுவனத்தில் லக்ஷ்மியின் கம்பராமாயணம் முதல் மற்றும் இரண்டாம் பாகம் நூல்களை வாங்கி படித்து உங்களது மேலான பின்னூட்டத்தை இடுமாறு வேண்டுகிறேன். காத்திருங்கள், பகுதி 49 தொடர்ந்து வரும்.